வணக்கம் மக்களே, மாமன் பட ரிவ்யூ பார்க்கலாம். ரசிகர்கள் என்னென்ன கருத்து சொல்லிக்கிறாங்கிறத எங்களுடைய கருத்தாக அந்த அமைஞ்சிருக்கு. படத்தில் சர்ப்ரைஸ் சீனுங்கிற மாதிரிலாம் எதுவும் இல்லை. நார்மல் சீன் எப்படி இருக்கோ, ஒரு நார்மலான குடும்பத்து படம் எப்படி இருக்கோ அந்த மாதிரி தான் படம் எடுத்திருக்கிறாங்க. சூரிக்கு ஒரு சிறந்த ஒரு மைல்கல்னே சொல்லலாம். சூரியனுடைய கதை திரைக்கதை பண்ணி விலங்கு சீரியஸ் டைரக்டர் தான் இந்த படத்தை பண்ணியிருக்கிறாரு. இதுவரைக்கும் சூரி வேற எந்த அளவுக்கும் இல்லாத அளவுக்கு இப்போ ஒரு சூரிய சூப்பரான ஒரு சூரியை பார்க்கலாம் இந்த படத்தில். ஒரு தாய் மாமாவுக்கும் ஒரு தங்கச்சி பையனுக்கும் உள்ள பாண்டிங் நல்லா இருக்குது இந்த படத்தில். இந்த படம் ஃபுல்லாக அந்த மாதிரி தான் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்குது. சொல்லப்போனால் தாய் மாமன் கேரக்டரில் வாழ்ந்துருக்கிறாருன்னே சொல்லலாம் சூரி. கிராமத்து கதையாக இந்த படம் பொருந்தி ஒரு நல்ல ஒரு வெற்றியாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ரசிகர் சொல்லியிருக்கிறாரு. படம் ஆக மொத்தம் நல்லா இருக்குது. ஒரு படம் எனர்ஜெட்டிக்காக எந்த இடங்கள்லையும் லேக்காகாமல் போகுது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கிறாங்க. அக்கா தம்பி பாட்டு வந்து சூப்பராக நல்லா அமைஞ்சிருக்குது. மாமா மச்சான் உறவு குறித்து படமாக இந்த படம் அமைஞ்சிருக்குது. சொல்லப்போனால் ஆபாச காட்சிங்கிற மாதிரி எந்த ஒரு காட்சியுமே இல்லை. சூரியனுடைய காமெடி செம்மையாக அமைஞ்சிருக்குது அப்படிங்கிற மாதிரியான கருத்தும் சொல்லிக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் ராஜகிரண் வந்து சூரிக்கு சூப்பராக ஒரு நல்ல ஒரு அப்பா கேரக்டரில் நல்லா ஆக்ட் பண்ணியிருக்கிறாரு. இது ரொம்ப ஒரு ஃபீலிங்கான சென்டிமெண்டமான படம் அப்படின்னு சொல்லலாம். சொல்லப்போனால் வந்து ஃபஸ்ட் ஹாஃப் நல்லா சிரிக்க வச்சார், செகண்ட் ஹாஃப் கண் கலங்க வச்சுட்டாரு அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கிறாரு. ஆக மொத்தம் வந்த அத்தனை பற்றியும் கடைசியில் கிளம்பும் போது அழுக வச்சுட்டாரு. அந்தளவுக்கு ஒரு சென்டிமெண்டான கேரக்டரில் இந்த படம் இருக்குது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆக மொத்தம் இந்த ரிவ்யூ பொறுத்த வரைக்கும் மொத்தமாக வந்து படம் நல்லா இருக்குது அப்படிங்கிறதும், இது ஒரு ஃபேமிலி தாண்டி அனைவரும் போய் பார்க்கலாம் அப்படிங்கிறத தாண்டி இந்த படம் அமைஞ்சிருக்குது. கடந்த சில நாட்களாக வந்து டூரிஸ்ட் ஃபேமிலியை அடுத்து மாமன் படமும் ஒரு ஃபேமிலி படமாக அமைஞ்சதுனால குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றி அப்படிங்கிற இந்த படமாக அமைஞ்சிருக்குது. இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பாய்.